ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த பழங்குடியினர் கணக்கெடுப்பில் வந்து செலக்ட் ஆகியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் ட்ரைனிங் இப்போ வந்து நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி ட்ரைனிங்க்கு நிறைய பேர் வந்து போயிருப்பீங்க. அதே போல் நேற்றுக்குமே வந்து ட்ரைனிங் நடந்திருக்கு. அதை நிறைய பேர் வந்து முடிச்சிருப்பீங்க. ஸோ நேற்று இன்றைக்கி இல்லாமல் இன்னும் வந்து மண்டே டியூஸ்டேஸ்லேயும் வந்து ட்ரைனிங் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ட்ரைனிங் டேட் வென்யூ வந்துச்சு அப்படின்னா தவறாமல் போய் கலந்துக்கோங்க. ஏன்னா இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணாமல் நம்மளால் வந்து எஸ்டி சென்சஸ் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் ட்ரைனிங்கில் தான் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த ட்ரைனிங் வந்து ஜஸ்ட் நம்ம வந்து சர்வே எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நோட்டில் வந்து எழுத போகிறது கிடையாது. ஃபுல்லாகவே வந்து ஆப்பில் தான் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். ஸோ ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நிச்சயமாக நம்ம கவனமாக வந்து செய்யணும். அப்படி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதை பற்றின முழு விளக்கமும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ முதல்ல வந்து ட்ரையல் பார்க்குறதுக்காகவும் உங்களை வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ட்ரைனிங் போனீங்கன்னா அங்கே வந்து ட்ரைனிங்கில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. அது எப்படி பண்ணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ முதற்கொண்டு உங்களுக்கு ட்ரைனிங்கில் போட்டு காமிப்பாங்க. அண்ட் அதுக்கு மேலே வந்து நம்மளுடைய கோஆர்டினேட்டர்ஸும் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எப்படி போகணும், எப்படி வந்து சர்வே எடுக்கணும், என்னென்ன டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணணும், எப்படி என்டர் பண்ணணும், என்னென்ன கேள்விகள் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கும் எக்கச்சக்க கொஷின்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கொஷினுமே ஒவ்வொரு ஃபேமிலிலையும் நம்ம கேட்டு என்ட்ரு பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதனால் இது எல்லாமே தெளிவாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இப்போது உங்களுக்கு ஜஸ்ட்டு அந்த ட்ரைனிங் போகாமல் உங்களுக்கு வந்து புரிஞ்சிடாது. ஏன்னா அந்த ட்ரைனிங் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும் அவங்க சொல்கிறப்பவே. அப்போ அந்த டவுட்ஸ் நீங்கள் அங்கேயே வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதனால் கண்டிப்பாக வந்து அடுத்து ட்ரைனிங் போக இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் ட்ரைனிங்க்கு வந்து போங்க. இதுக்கு வந்து ஒரு ஆப்பில் தான் நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் என்ட்ரு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆப் என்ன ஆப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சர்வே சிடிஓ கலெக்ட் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த சர்வே சிடிஓ கலெக்ட் இந்த ஆப்பில் தான் வந்துட்டு நம்ம போயிட்டு டேட்டாஸை வந்து என்ட்ரு பண்ண போகிறோம். இந்த ஆப் வந்து இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு காமிக்கும். ஸோ இதை தான் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஸோ இதில் தான் வந்து சர்வே நீங்கள் எடுக்க போகிறீங்க. இதில் குயிக் ஃபார்ம் அக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காமிக்கும். அதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஒவ்வொரு ஃபேமிலியோடைய டீட்டெயில்ஸும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷன் இது எல்லாமே வந்து ஒன்ஸ் நீங்கள் இதை திருப்பி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இதை நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதனால் வந்து இப்போ ஓப்பன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கேட்கும். முன்னாடியே வந்து அந்த அலோவ் பண்ண சொல்லி வந்து கேட்கும் உங்களுக்கு. மீடியாஸு, ஆடியோ இது எல்லாமே வந்து அலோவ் பண்ணி சொல்லி, ஸோ அது எல்லாமே நீங்கள் அலோவ் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரன் குயிக் செட்டப் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கு இல்லைங்களா, இதை தான் வந்து நீங்கள் ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து server name, user name, password வந்து கேட்கும். சர்வர் நேம் வந்து சர்வர் நேம் வந்து நீங்கள் TNTWD அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. யூசர் நேம் வந்து நம்ம ITK teacher, space விடாமல் கொடுத்துக்கோங்க. அடுத்தது பாஸ்வேர்டு வந்து ITK#2024. Sorry, we received too many failed login attempts from you. Please wait 5 minutes before trying again. Okay. ஆக்சுவலாக எல்லாமே வந்து ஸ்மால் லெட்டரில் தான் வந்து நீங்கள் தரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். செட்டிங் சக்ஸஸ்ஃபுல்லி டன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் டன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மூணு ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்கும். Fill blank form, edit saved form, send finalised form அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து கெட் blank form அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து training habitation, training household அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து காமிக்கும். இப்போ training habitation, training household அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நீங்கள் ரெண்டுத்துக்குமே வந்து டிக் போட்டுட்டு கெட் செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த டவுன்லோட் ரிசல்ட் வந்து காமிக்கும். ஃபார்ம் செலெக்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து ஃபில் blank form அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணணும். கெட் blank form முடிச்சாச்சு இல்லைங்களா? அடுத்தது வந்து ஃபில் blank form. இப்போ வந்து training habitation, training household இந்த சர்வேயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கணக்கெடுப்பு விவரங்கள் எல்லாத்தையும் வந்து பதிவு செய்யணும். பதிவு செஞ்ச பிறகு நம்மளுக்கு வந்து அந்த ஹோம் பேஜே வந்து திரும்பி வந்துடும். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்வைப் பண்ணணும். ஸ்வைப் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து அந்த டேட் ஆஃப் இன்டர்வியூ அந்த டைம் வந்து கேட்கும். ஸோ அதையும் வந்து காமிக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பதிவு செய்யணும் அப்படின்னா ஒவ்வொன்றுத்தையும் வந்து பார்த்து பதிவு செய்யணும். அப்போ தான் வந்து நம்மளால் சர்வே வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம்.
ஸோ இது வந்து முதல்ல உங்களுக்கு கொஞ்சம் புரியாத மாதிரி கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு 2-3 வீடு நீங்கள் வந்து பார்த்து ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து ஈஸி ஆயிரும். ஸோ எதுவுமே ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன், கொஞ்சம் கஷ்டம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக ஈஸி ஆயிரும். ஸோ எல்லாமே வந்து ப்ராக்டிஸ் தான்.